அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நிறைய சகோதரிகள் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி நாங்கள் எப்படி பெருமாளுக்கு பூஜை செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவர்களுடைய அந்த ஆர்வத்திற்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் இரண்டு விசேஷங்களோடு பிறக்கின்றது. ஒன்று புரட்டாசி மாதத்தினுடைய முதல் நாள், இரண்டாவது அன்றைய தினம் வந்து பதினொன்றரை மணிக்கு மேலே, அதாவது பதினோரு மணி முப்பது நிமிடத்திற்கு மேலே பௌர்ணமியும் ஆரம்பிக்குது. அந்த நாள் செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, மங்கள வாரமாக இருக்குது, மங்களத்தை அள்ளித்தரும் வாரமாக இருக்குது. சாத்துர் மாதத்தில் ஆடி மாதம் வந்து முடிஞ்சிடுச்சு, ஆவணியும் முடிஞ்சு நாம் இப்போ புரட்டாசி மாதத்தில் வந்து இருக்கிறோம். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளினுடைய கொண்டாட்டங்கள், நிறைய பேர் வந்து திருமலைக்கு மாலை போட்டுக்கொண்டு செல்வது, இப்படி கோலாகலமாக அந்த மாதம் வந்து முடியும் வரை பெருமாளினுடைய அந்த பூஜையிலேயே ஈடுபட்டு இருப்பார்கள். அந்த விதத்தில் நமக்கு இந்த வருடம் வந்து பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பௌர்ணமியோடு கூடிய புரட்டாசி ஒன்றாம் நாள் வந்து வருது. அன்றைய தினம் நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். பெருமாளுக்கு அன்றைய தினம் வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, பூஜை அறையில் இருக்கின்ற படங்கள் அனைத்தையும் நல்லா வந்து துடைச்சிட்டு, அதாவது கொஞ்சமாக பன்னீர் விட்டு, அடுத்து வந்து சுத்த ஜலம், கொஞ்சம் பன்னீர், பச்சை கற்பூரம் எல்லாம் போட்டு துணி வந்து அதில் வந்து டிப் பண்ணி நல்லா பிழிஞ்சு படங்கள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு சுவாமி விக்கிரகங்கள் எல்லாத்தையும் வந்து அபிஷேகம் செய்து முடிச்சுட்டு, நிறைய பேர் அசைவம் சாப்பிட மாட்டாங்க இந்த புரட்டாசி மாதத்தில். அதனால் சுத்த சைவம் சாப்பிடுவதற்கு உண்டான அந்த பாத்திரங்களை தனியாக மூட்டை கட்டி பரண மேலே போட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் இறக்கி வச்சுட்டு வீடு வாசலெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி வீட்டினுடைய முன்பு வந்து மாவிலை தோரணங்களால் அலங்காரம் செய்து நல்லா சாணி தெளித்து கோலம் போட்டு செம்மண் வச்சு வாசக்காலுக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுட்டு வீடெல்லாம் கோலம் போட்டு பூஜை அறையில் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு துளசி கண்டிப்பாக இருக்கணும். துளசி மாலையை கட்டி தயார் பண்ணி வச்சுட்டு வீட்டில் வந்து தீபம் ஏற்றி அன்றைய தினம் அதிகாலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையில் போயிட்டு துளசி மாலையை பெருமாளுக்கு சாற்றி இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து தூபம் ஏற்றி தீபம் ஏற்றி அடுத்து வந்து வெற்றிலை பாக்கு பழம் தேங்காய் இவற்றை எல்லாத்தையும் நாம் தயார் பண்ணி வச்சுட்டு சமையல் செய்து அதில் சர்க்கரை பொங்கலை செய்து பெருமாளுக்கு அன்றைய தினம் படைப்பது ரொம்ப சிறந்தது.
மற்றபடி மாவிளக்கு போடுவது, சனிக்கிழமைகள் பூஜை, இதெல்லாம் வந்து ஒரு தனி வழிபாட்டு முறை. ஆனால் அன்றைய தினம் முதல் நாள், புரட்டாசி மாதத்தினுடைய அந்த முதல் நாள், இந்த புரட்டாசி மாதமே ஒவ்வொரு நாளும் பெருமாளுக்கு உரிய நாள் அப்படின்றதுனால நிறைய பேர் புரட்டாசி மாதங்களில் பெருமாள் கோவில்களுக்கு, ஆலயங்களுக்கு செல்வது, நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுக்கு செல்வது, இப்படியெல்லாம் செய்வாங்க. அந்த ஒரு சிறப்பு அம்சங்கள் எல்லாத்தையும் நாம் நல்லபடியாக செய்யணும் அப்படின்றதுக்காகவும் பெருமாளை வரவேற்கும் விதமாக அந்த புரட்டாசி முதல் நாள் பெருமாளுக்கு வந்து துளசி மாலையை சாற்றி, பெருமாள் பார்த்திங்கன்னா அலங்கார பிரியர், அதனால் அவருக்கு மல்லிகை மாலை, முல்லை மாலை, அடுத்து பார்த்திங்கன்னா தாமரை, இவை எல்லாத்தையும் நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அவருக்கு வச்சுட்டு வில்வத்தை வந்து அவருக்கு வச்சு நாம் வந்து கோவிந்த நாமங்கள் சொல்லி அவரை வந்து துளசியால் அர்ச்சனை பண்ணி, வில்வத்தினால் அர்ச்சனை பண்ணி மகா நைவேத்தியம், இந்த சர்க்கரை பொங்கல் கூட எங்களால் முடியல அப்படின்னா பச்சரிசி சாதம் வடித்து பருப்பு கொஞ்சம் அதில் போட்டு ஒரு துளசியை போட்டு நெய் விட்டு பெருமாளுக்கு நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்து பெருமாளை வந்து நல்லபடியாக வேண்டி இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய பூஜைகளை நாங்கள் செய்யணும், அதற்கு எங்களுக்கு அனுகிரகம் வேணும் அப்படின்னு அவர்கிட்ட வேண்டிட்டு பெருமாள் கோவிலுக்கு அன்றைய தினம் போயிட்டு பெருமாளை வந்து பார்த்து அன்றைய தினம் கோவிலில் அங்கேயும் துளசி மாலை கொண்டு போய் கொடுத்துட்டு பெருமாளை வந்து ஏழு முறை வலம் வந்து கோவில்லையும் இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்து வீட்டுக்கு வந்து வீட்டில் பூஜை செய்யும்போது துளசி தீர்த்தத்தை தயார் பண்ணி பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, துளசி இலைகள் இது எல்லாத்தையும் நல்லா நுணுக்கி போட்டு துளசி இலைகளை வந்து அப்படியே போடலாம். போட்டுட்டு அந்த தீர்த்தத்தை வந்து தயார் பண்ணி பெருமாள் விக்கிரகம் இருந்தால் அவருக்கு வந்து பாலால், தயிரால், பஞ்சாமிர்தங்களால் அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு நல்லா அலங்காரம் செய்து நைவேத்தியம் வச்சு அவருக்கு வந்து நல்ல படையல் போட்டு தேங்காய் உடைச்சி பெருமாளை வந்து நாம் நமஸ்காரம் பண்ணிக்கலாம். காசு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பெருமாளுக்கு ஒரு உண்டி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரூபாய் இந்த உண்டியில் போட்டு இந்த மாதம் முழுவதும் நல்லா வந்து நாங்கள் உங்களை வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு மனசார வேண்டி எல்லாரும் வந்து நெற்றியில் வந்து நாமத்தை போட்டுட்டு இப்படி நாம் வந்து அன்றைய தினம் ரொம்ப எளிமையான முறையில் வந்து நாம் பெருமாளை அன்றைய தினம் சேவிச்சோம் அப்படின்னா அவருடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு ஏற்பட்டாலே கடன் தொல்லைகளிலிருந்து நிவர்த்தி என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா அவர் வந்து திருமணத்திற்காக கடன் வாங்கியிருக்கிறார் குபேரர்கிட்ட அப்படின்றது ஒரு புராண காதை இருக்குது. அது வந்து இந்த கலியுகம் முடியும் வரை அவர் வந்து வட்டி தான் கட்டுவார், கலியுகம் முடிந்த பிறகுதான் அசல் வந்து கொடுப்பார் அப்படின்னு திருமலையில் வந்து அதற்கு உண்டான சாட்சிகள் அந்த அதாவது ஆஃபீஸில் அந்த பேப்பர்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் நடந்தப்போ அவங்க செய்யப்பட்ட அந்த ஒப்பந்தம். அதனால் அவர் வந்து கடனோடு நாம் போய் கண்ணீரோடு அவர் அவர்கிட்ட நின்னோம் அப்படின்னா அவருக்கு தெரியும், கடன் பட்டார் நெஞ்சம் போல் கட கலங்கினால் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் கடன் பட்டவர்களுடைய அந்த இது எப்படி இருக்கும் அப்படின்றது. அவர் அவர் வந்து கடன் படுவது அவருடைய மனைவியே மகாலட்சுமி தாயார் தானே அப்படின்னு கேட்டால், இதெல்லாம் நமக்காக ஒரு லீலை அவர்கள் செய்வது அதுதானே தவிர மற்றபடி அவர் கடன் வாங்குவது, மகாலட்சுமி தாயாரை திருமணம் செய்து கொள்வதற்காக அவர் கடன் வாங்குவது, இதெல்லாம் நமக்காக செய்யப்பட்ட ஒரு லீலைகள். அதனால் வந்து இந்த மாதிரியெல்லாம் சொல்லப்படுகின்றது. அதனால் கடன் அடையணும் அப்படின்னு நாம் நினச்சோம் அப்படின்னா பெருமாளினுடைய பாதத்தை நாம் பற்றினோம் அப்படின்னா கண்டிப்பாக கடன்கள் வந்து இருக்கவே இருக்காது. கடன் அடையணும் அப்படின்னா நாம் என்னென்ன பரிகாரங்கள் பெருமாளுக்கு செய்யணும் அப்படின்னும் நிறைய புரட்டாசி மாத பதிவுகள்லாம் நாம் பார்த்துருக்குறோம். மறுபடியும் சில புதிய பதிவுகள் வந்து இந்த மாதத்தில் வந்து பார்க்கலாம். இப்படி பெருமாளை வழிபாடு செய்தால் வெறும் பெருமாளை வழிபாடு செய்யக்கூடாது. மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தால் வெறும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அவர்களுடைய அனுகிரகம் கிடைக்காது நமக்கு. அதனால் பெருமாளை வழிபாடு செய்யும் போது மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்துதான் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும்போது பெருமாளை வழிபாடு செய்த பிறகுதான் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும் பெருமாளை. இப்படி இருவரும் வந்து ஒன்றோடு ஒன்று கலந்தவர்கள், இணை பிரியாதவர்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் இருவரையும் நாம் வந்து ஒரு சேர வழிபாடு செய்வதுதான் அவர்களுடைய பரிபூர்ண அனுகிரகத்திற்கு நாம் பாத்திரமாவோம். அதனால் மகாலட்சுமி தாயாரையும் அன்றைய தினம் ஏதாவது மகாலட்சுமி தாயாரினுடைய ஸ்லோகங்கள் தெரிஞ்சால் அதை சொல்லிட்டு அதற்கு பிறகு பெருமாள் பூஜை செய்து எல்லாரும் பெருமாளை மனமுருகி வேண்டி கடன் அடையணும் அப்படின்னோ அல்லது உங்களுக்கு என்ன கஷ்டமோ அதை வேண்டி செய்யும்போது கண்டிப்பாக பெருமாள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.